திமுக அதிமுகவுக்கு தண்ணி காட்டின ஒரு கட்சி, தேசிய கட்சிகளுக்கு தண்ணி காட்டின கட்சி, மக்களுக்கு எதிராக, மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கிற நோக்கத்திலே செயலை செய்திருக்கிறார் என்று சொன்னால், ஏதோ ஒரு சில தீய சக்திகள், லட்சக்கணக்கானவர்கள் இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக உழைத்தார்கள், பாடுபட்டார்கள், சிறைக்கு சென்றார்கள், உயிரை பணயம் வைத்து. அன்புமணிக்கு அவருடைய பெயருக்கு ஏற்ற வகையிலே அன்பும் உண்டு, அறிவும் உண்டு, ஆற்றலும் உண்டு, செயல்திறனும் உண்டு.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக் ராஜா. இன்னைக்கு நம்மோட அரங்கத்துல வந்து இணைஞ்சிருக்கிறவங்க யாரு அப்படின்னா, பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் நீதியின் குரல் திரு CR Bhaskar sir அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களை சந்திக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக் ராஜா.
பாமகவினுடைய மூத்த தலைவர்கள்ல ஒருவரா இருக்கிறீங்க. சமீப காலமா பாமகல இருக்கக்கூடிய சிக்கல்கள் வந்து என்ன அப்படிங்கிறது, ஐயா கிட்ட கட்சி இருக்கா அல்லது திரு அன்புமணி அவர்கள்ட்ட கட்சி இருக்கா அப்படிங்கிற ஒரு நீண்ட விவாதம் தொடர்ச்சியா போயிட்டே இருக்கு. உங்களுடைய கருத்து?
இந்த சிக்கலும் இல்லை, விக்கலும் இல்லை. அது ஒவ்வொரு அரசியல் கட்சியிலையும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் இது ஒன்று. அதில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ராஜா, பாட்டாளி மக்கள் கட்சின்றது பொதுவாகவே கட்டுப்பாடுகள் நிறைந்த ஒரு கட்சி, கொள்கை வலுவாய்ந்த, கட்டுப்பாடு நிறைந்த, இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, பல உரிமைகளை பெற்று தந்த கட்சி, ஒரு சமூக நீதி கட்சி, ஒரு இடஒதுக்கீடு கட்சி, ஒரு தமிழ் சமூக மக்களுக்கான ஒரு கட்சி. அதுவும் குறிப்பாக தமிழை நல்ல முறையிலே பேச வேண்டும், எழுத வேண்டும் என்று தமிழனை வளர்க்கக்கூடிய, தமிழை வளர்க்கக்கூடிய, தமிழ் சமுதாயத்தை வளர்த்தெடுக்க வேண்டிய ஒரு கட்சி. யார் கண்டுபட்டதோ தெரியல, இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறது. ஆனாலும் கூட எனக்கு இது ஒரு வகையில் நான் பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். ஒரு பக்கம் ஐயா வளர்க்கிறார், ஒரு பக்கம் அண்ணன் வளர்க்கிறார் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். இவர் தெய்வம் வழிகாட்டி அப்படின்னு மாறி மாறி சொன்னாலும் கூட இந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண்கிற விவகாரம் வெகு தொலைவில் இல்லை என்று தான் நான் கருதுகிறேன். மிக விரைவில் இந்த சிக்கலுக்கு தீர்வு காணப்படும். எனக்கு இது பெருசாகவே தெரியல. ஏனென்று சொன்னால் தமிழகத்திலே மிகப்பெரிய அரசியல் போராட்டங்கள், நிகழ்வுகள் எல்லாவற்றையும் முன்னால் நின்று நடத்திய ஒரு இயக்கம் திமுக அதிமுகவுக்கு தண்ணி காட்டின ஒரு கட்சி, தேசிய கட்சிகளுக்கு தண்ணி காட்டின கட்சி. தமிழகத்தை பொறுத்தவரையிலே பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் பயணப்பட முடியாது என்கிற ஒரு நிகழ்வு இருக்கிறது. இந்திய துணைக்கண்டத்திலே இப்படிப்பட்ட ஒரு இளைஞர் சக்தி வாய்ந்த ஒரு தலைவன் அன்புமணி ராமதாஸ் போன்ற ஒரு தலைவர் இல்லை என்று புகழாரம் சூட்டப்பட்டது. அதுவும் மருத்துவர் ஐயா அவர்களுடைய வாயாலே புகழாரம் சூட்டப்பட்டு, இதோ இவர் தலைவர், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று சொல்லப்பட்ட ஒரு தலைவர், லட்சோப லட்சமான மக்கள் முன்னிலையிலே முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர். அப்பேற்பட்ட ஒரு தலைவரை இன்றைய அரசியல் சூழ்நிலையில் சின்ன சறுக்கல் தான், சில பேருக்கு ஜானியார்னா முழம் சறுக்கும். ஆனால் இது ஒரு சின்ன சறுக்கலாகத்தான் நான் கருதுகிறேன். ஆனாலும் கூட அந்த சறுக்கலையும் சரியானபடி பயன்படுத்தி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த அரசை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அளவிற்கு, மக்களுக்கு எதிராக, மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கிற நோக்கத்திலே பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். நிச்சயமாக நிறைவேறும். அவர் தலைமையில் பாமக, ஒன்றுபட்ட பாமக உருவாகும் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் உண்டு.
அப்படி இவர்தான் தலைவர் அப்படின்னு அடையாளம் காட்டின கட்சியினுடைய நிறுவனரே வந்து அவரை இன்றைக்கு கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிறாரு அப்படிங்கிறது இருக்குல்ல, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னு நீங்க பாக்குறீங்க?
அதான் ஒரு இனம் புரியாத ஒரு விஷயம். அதாவது ஒரு இவைகளையெல்லாம் பேசி தீர்த்துக்க இருக்க வேண்டும். வீட்டிலே
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி இதே ஐயா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து ராமதாஸ் ஐயா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்புமணி யாராவது கட்சியிலேருந்து நீக்க முடியுமா, யாராவது அந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்ல முடியுமா அப்படின்னு அவங்களே பத்திரிகையாளர்கள்ட்ட கேட்குறாங்க. யாருக்காவது அறிவு இருக்கக்கூடியவர்கள் செய்வாங்களா அப்படிங்கிற மாதிரி பத்திரிகையாளர்களை எதிர்த்து அவங்களே கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
யாராவது முட்டாள் செய்வாங்களா?
கேட்டுட்டு இப்போ அவர்களே வந்து நீக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த செய்தி என்னவா இருக்கும்?
யோசிங்க, இதையே யோசிங்க. மருத்துவர் ஐயா அவர்களுடைய வாயாலே வந்த வார்த்தை தான். பிறகு அவரை செய்ய தூண்டியது எது, யார் என்கிற ஒரு கேள்வி வருகிறது. இருந்தாலும் கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்புதான் ஈசிஆர்ல நடைபெற்ற, திருவிடைந்திலே நடைபெற்ற மிகப்பெரிய மாநாடு, சித்திரை பெருவிழா மாநாடு, 15 லட்சம் பேரை கூட்டி காட்டியது பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம். அதற்கு பிறகு ஒரு மாநாடு நடத்துகிறார். அதற்கு பிறகு மயிலாடுதுறை மாயவரங்க பகுதியிலே, கும்பகோணம் பகுதியிலே மாநாடு நடத்தப்படுகிறது. அந்த மாநாட்டிலே மருத்துவர் ஐயா பேசுகிற பொழுது 2016 பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்டது, அன்புமணி ராமதாஸை நாம் முன்னிறுத்தினோம், அதற்கு ஏன் வாக்களிக்கவில்லை என்று மக்களை நொந்து கொண்டார். இப்பேற்பட்ட ஒரு இயக்கத்திற்கு, இப்பேற்பட்ட ஒரு சிறந்த தலைமையான அன்புமணிக்கு ஏன் வாக்களிக்கவில்லை என்று கேட்டவர் தான். இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, இப்போ யாராவது கட்சியை விட்டு நீக்குவாங்களா, எந்த முட்டாளாவது நீக்குவானா அப்படி கேட்ட எங்கள் ஐயா இந்த செயலை செய்திருக்கிறார் என்று சொன்னால் ஏதோ ஒரு சில தீய சக்திகள் அவரை இயக்குகின்றன என்பதுதான் பொருள்.
முட்டாளாவது அந்த காரியம் செய்வானா அப்படின்னு கேட்டார்.
அது தீய சக்தி அதிகாரத்திலே உள்ளவர்களாகவும் இருக்கலாம், அருகிலே உள்ளவர்களாகவும் இருக்கலாம். யார் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பற்றி கவலை இல்லை. இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், எதிர்வினை ஆற்றாமல், நான் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், இப்போ நான் இவர் பக்கம் அவர் பக்கம் என்றில்லாமல் அன்புமணியை இன்றைக்கு புகழ்ந்து தள்ளுகிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இவரை விட்டால் வேற ஆள் கிடையாது. இந்த இயக்கம் இவ்வளவு தொலைவிலே ஐயா இழுத்து கட்டி கொண்டு வந்திருக்கிறார். கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தலைமை ஏற்று அன்புமணி ராமதாஸ் என்கிற தலைமையை நம்பி இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள்.
GK மணிக்கு பிறகு இவர்தான் தலைவர் என்று சொன்னதற்கு பிறகு இன்னும் கூடுதல் பலமாக பாட்டாளி மக்கள் கட்சி மாறி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இயக்கத்தை ஆளுகிற நிலைமைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஒரு நிலை கனவு தான் எல்லோருக்குமே இருக்க வேண்டும். பிறகு எதற்காக இந்த நடவடிக்கைகள் என்று கேட்கிற பொழுதுதான் நமக்கு 1000 கேள்விகள் முளைத்து நிற்கின்றன. ஏனென்று சொன்னால் லட்சக்கணக்கானவர்கள் இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக உழைத்தார்கள், பாடுபட்டார்கள், சிறைக்கு சென்றார்கள், உயிரை பணயம் வைத்து செயல்பட்டார்கள், உயிரையே பலி கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை நாம் நம் கண் முன்னே அழிய விடாமல் பாதுகாக்க வேண்டும். இதுதான் எங்களை போன்றவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
இல்ல, இப்ப என்னன்னா, இது அதிகார ரீதியிலான சிக்கல் அப்படிங்கிறத தாண்டி குடும்பத்திற்குள்ளார இருக்கக்கூடிய சிக்கல் தான் கட்சியில பிரதிபலிக்குது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ச்சியா முன்வைக்கப்படுது பாமக நிறுவனர் மேல.
இல்லை, அதுதான் சொல்ல வரேன். குடும்பத்தில் எல்லா அரசியல் கட்சிகளிலும் எல்லா அரசியல் நிகழ்வுகளிலுமே இது மாதிரியான சிக்கல்கள் இருக்கும். எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய குடும்பங்களிலும் பேசப்படுகிற விவகாரம் தான். ஆனால் இது பூதாகரமாக வெடித்து இது ஒரு சில நாட்கள் பேசி அடங்கக்கூடிய ஒரு பிரச்சனை. எதற்காக ஒரு பிரச்சனை கண் முன்னாடி இருந்ததுன்னா கார்த்திக் ராஜா, இதுதான் பிரச்சனை என்று தெரிந்தால் நான் போய் தீர்க்கலாம், அவர் போய் தீர்க்கலாம், இவர் போய் தீர்க்கலாம். யாரும் தீர்க்க முடியாத பிரச்சனை என்பது எதுவுமே இல்லை. ஆனால் கண் முன்னாலே என்ன பிரச்சனை என்று யாருக்குமே தெரியவில்லை, சொல்லுகிற ஐயாவுக்கும் தெரியவில்லை. அதைத்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிவாக சொன்னார்.
இல்ல, பொது வெளியில அதை சொல்ல வேணாம்னு ஐயா நினைக்கிறாரோ?
எது அது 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 சொல்ல வேண்டாம் நினைக்கிறாரோ இல்லையோ, அதைத்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைபயணம் துவங்குகிற பொழுது, ஐயா அவர்களே எனக்கு புரியல, நான் என்ன ஏதாவது தவறு செய்திருந்தால், ஒரு ஒபீடியன்ட் ஒரு மகன், ஒரு கீழ்ப்படிதல் உள்ள மகன், தந்தைக்கு கீழ்ப்படிதல் உள்ள மகன், எனக்கு தெரிந்த வரையிலே ஒரு கீழ்ப்படிதல் உள்ள மகன் யார் என்று சொன்னால் அன்புமணி ராமதாஸ். பல அரசியல் கட்சிகளிலே பல தந்தை மகன்கள் இருக்கிறார்கள், அவருடைய உறவுகள் இருக்கிறது, எப்படியெல்லாம் இருந்திருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒரு கீழ்ப்படிதல் உள்ள மகன் என்று பார்க்கிற பொழுது ஆரம்பத்திலே இருந்து அன்புமணியை நான் கவனமாக பார்த்து வருகிறேன். அவருடைய படிப்புக்கும் அவர் வகித்த பதவிக்கும் நடுவண் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தமைக்கும் பார்க்கிற பொழுது இந்த அளவுக்கு ஒபீடியன்ட் ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு மகனை எதற்கு கீழ்த்தள்ளி நசுக்க பார்க்கிறீர்கள் என்று தான் நான் கேட்கிறேன். அன்புமணிக்கு அவருடைய பெயருக்கு ஏற்ற வகையிலே அன்பும் உண்டு, அறிவும் உண்டு, ஆற்றலும் உண்டு, செயல்திறனும் உண்டு, சிந்திக்கிற திறனும் உண்டு. அது மாத்திரமல்ல, அவரை போல ஒரு தலைவர்கள் இந்தியாவில் அல்ல, உலக அளவிலே ஒரு சில பேர் தான் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அதில் அன்புமணியும் ஒருவர் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
அரங்கத்திற்கு வந்திருந்து அரசியல் தொடர்பான எல்லா கருத்துக்களுக்கும் பதில் தெரிவிச்சிருக்கிறீங்க. நேரத்திற்கும் பதில்களுக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி சார்.
மகிழ்ச்சி.